வணக்கம். இன்றைக்கி மியூச்சுவல் ஃபண்டுனா என்ன, அது எப்படி செயல்படுதுங்கிறத பார்க்க போகிறோம். மியூச்சுவல் ஃபண்டுனா தமிழில் பரஸ்பர நிதி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே 4 ஒரு வட்ட வட்டமாக இருக்குது. அதுக்குள்ளே வந்து முதலீட்டாளர், நிதி மேலாளர், அப்புறம் அந்த பங்குச்சந்தை, அப்புறம் லாபம் இருக்குது. இப்போ ஒவ்வொன்றா பார்த்துருவோம். முதலீட்டாளருங்கிறது யாருங்கிறதா நம்ம பணம் போடுறவங்க தான் முதலீட்டாளர். இப்போ நிதி மேலாளர்னு இருக்குது ரெண்டாவது. இப்போ இந்த நிதி மேலாளர் யாருன்னா, இப்போ நம்ம எந்த திட்டம் தேர்ந்தெடுக்கிறோமோ அந்த திட்டத்தில் நம்மளோட பணம் போட்டோம் இல்லையா, முதலீடு, அந்த முதலீட்டை நிர்வகிக்கக்கூடிய மேனேஜர், ஃபண்டு மேனேஜர், அவர் தான் நிதி மேலாளர்னு சொல்கிறோம். இப்போ அந்த ஃபண்டு மேனேஜர் என்ன பண்ணுவார்னா, மூணாவதாக இருக்கக்கூடிய அந்த வட்டத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், பங்குச்சந்தை சார்ந்த திட்டம் அல்லது பங்குச்சந்தை சாராத திட்டங்களில் நம்மளுடைய பணத்தை முதலீடு பண்ணி நிர்வகித்து அதுக்குரிய லாபத்தை கொடுப்பார். இப்போ அந்த நாலாவது ப்ராசஸ் பார்த்திங்கன்னா லாபம்னு போட்டிருக்கோம். அப்போ எந்த திட்டத்தில் போடுறோமோ அந்த திட்டத்தில் கிடைக்கக்கூடிய லாபம் தான் நமக்கு ஃபைனலாக கிடைக்கக்கூடியது, முதலீட்டோடு சேர்ந்து வரக்கூடிய லாபம். இப்போ இப்படி தான் வந்து மியூச்சுவல் பண்டு செயல்படுது.